ஜமாத்னா என்ன? ஜமாத்துடைய ஸ்ட்ரக்சர் எங்க இருந்து உருவாச்சு?
சங்க காலத்திலேருந்தே இருக்கு. சாதாரணமானது இல்லை அது. அந்த கட்டமைப்பு ஒரு தேன் கூடு மாதிரி. இன்றைக்கு வந்து ஒரு சில பலவீனங்கள் இருக்கலாமோ தவிர, மந்த்ரான்னு ஒரு பிள்ளை வந்து நிறைய வந்து தொடர்ந்து யூடியூப் நிறைய சேனல்ஸில் இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க. எனக்கு ஜமாத் வேண்டாம், எனக்கு தலைவிகள் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. ஏன் அவங்க வந்து தன்னோட பெண்கள் வேணாம், தன்னை நம்பி இருக்கிற பொண்ணுங்க வேணான்னு ஏன் அவங்க சொல்லலை? அவங்க மந்த்ரா ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது வந்து அந்த ஆங்கர் வந்து கேட்குறாங்க, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கொடுத்து விலைக்கு வாங்குறாங்களோ?
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து அவங்கள விலைக்கு வாங்குறாங்களா?
நான் மறுக்கலை. வயசான காலத்தில் எங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவாங்கன்னு நினச்சி தானே உனக்கு அடைக்கலம் கொடுத்தோம். எங்கள் உழைப்பை நீ சுரண்டிட்டு போயிடுவ, நாங்கள் வந்து அதை வாங்கக்கூடாதா? அப்போ அது பேர் விற்பனையா? என்னோட கேள்விகள் இது. தயவு செஞ்சு மீடியாக்கள் வந்து தங்களோட பேச்சுக்களை வந்து திருத்தி கொள்ளணும்.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க விஜய் பிரவீன். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, தென்னிந்திய திருநங்கை சங்கத்தின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் அருணா அம்மாவை தான் சந்திக்க வந்திருக்கோம். பல சுவாரஸ்யமான தகவல்களை அவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் தான் நம்ம இங்க வந்திருக்கோம். வாங்க அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா. வணக்கம்.
உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னோட பேர் அருணா. எனக்கு வந்து சொந்த ஊர் வந்து பிறந்த ஊர் வந்து நாமக்கல். ஆனால் நான் வந்து ரொம்ப வருஷமாக ஒரு முப்பது வருட காலங்களாக சென்னையில், சென்னை, பூனே, பாம்பே, டெல்லி இந்த மாதிரி ஊர்களில் இருந்தேன். அதிக வருஷமாக வந்து சென்னையில் தான் நான் வந்து ஒரு இருபது வருஷமாக இருந்திருக்கேன். அதற்கு பிறகு பார்த்தா ஒரு அஞ்சு வருஷமாக இப்போ நாமக்கல்லில் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. என்னோடய குரு ஒருத்தங்க வயசானவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ரொம்ப முடியாமல் இருந்தாங்க. அவங்கள பார்த்துக்க வேண்டிய கட்டாயம், அம்மாவுக்கும் உடம்பு சரியில்லை, பார்த்துக்க வேண்டிய கட்டாயம். அதுக்கு அடுத்தது என்னோடய குரு அந்த ஊரில் வந்து நாயக்கா இருந்தாங்க. அவங்க வந்து காலமாயிட்டதால் அந்த பொறுப்பை ஏற்க வேண்டிய காலத்தின் கட்டாயம். இப்போ நாமக்கல்ல இருக்கேன். நாமக்கல் டு சென்னை அடிக்கடி வந்து போயிட்டுருக்கேன்.
வேற என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் கடந்த ஒரு ரெண்டாயிரத்துலேருந்தே பார்த்தோம்னா இருபத்தஞ்சி வருஷமாக வந்து சமூக பணியில் தான் வந்து வேலை பார்த்துட்ருக்கேன். திருநங்கைகளுடைய மேம்பாடு மற்றும் பொருளாதாரம் வளர்ச்சி, அவங்களோட கல்வி, வேலைவாய்ப்பு இது குறித்து தான் பண்ணிகிட்ருக்கேன். ஆரம்ப காலத்தில் பார்த்தா நிறையா வந்து இப்போ திருநங்கைகள்லாம் வந்து நிறைய ஒரு பெரிய அங்கீகாரம், பெரிய சமூக அங்கீகாரம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் இருந்தது. ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா பார்த்தா ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் இல்லாமல் இருந்தது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் நிறைய ஆர்கனைசேஷன், நிறைய தொண்டு நிறுவனம் வந்து திருநங்கைகளுக்காக வேலை பார்க்க ஆரம்பித்தாங்க. அவங்களோட நானும் என்னோட பங்களிப்பு இருந்தது சிறியதாக. அவங்க கூட சேர்ந்து பயணிக்கும் போது நிறைய அரசாங்கத்திற்கு வந்து திருநங்கைகள் பற்றிய புரிதல்கள், வீதி நாடகங்கள், கலை நிகழ்ச்சிகள், அந்த மாதிரி பிரச்சாரங்கள், விழிப்புணர்வுகள் இந்த மாதிரிலாம் தொடர்ந்து பண்ணணும்.
தொடர்ந்து வழக்கறிஞர்களோட ஆதரித்து வழக்காடுதல், காவல்துறையினரோட ஆதரித்து வழக்காடுதல், இது மாதிரி நிறைய பயிற்சிகள் கொடுத்தோம். திருநங்கைகள் குறித்த ஒரு பெரிய சென்சிட்டைசேஷன் தமிழ்நாடு முழுக்கும் பண்ணணும். அதில் என்னுடைய பங்கும் கொஞ்சம் சிறப்பானது. தொடர்
சுவாரஸ்யமா இருக்கு. இவ்வளவு சேவைகளை செய்யக்கூடிய ஒரு மகத்தான ஒருத்தரை இன்னைக்கு சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
அது மட்டும் இல்லை, தொடர்ந்து நம்மளுடைய மூணு அமைப்புகள் வந்து இது ஒரே கன்ஸ்ட்ரக்ஷனுக்குள்ளே இயங்குது. Tamil Nadu transgender society and born to win சாதிக்க பிறந்தவர்கள் சமூக அமைப்பு, அகேட் ஃபவுண்டேஷன், இவங்க மூணு பேருமே இந்த ஒரே பில்டிங்குள்ளே ஒரே அலுவலகத்துக்குள்ளே இயங்குது. மூணு பேருக்குமே தனித்தனி ரோல். தமிழ்நாடு transgender சொசைட்டி டெய்லரிங்கோட யூனிட்டை வந்து பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது வந்து அஹேட் ஃபவுண்டேஷனோட ஒர்க் வந்து நம்மளோட கம்ப்யூட்டர் சென்டரை வந்து பிள்ளைங்களுக்கு கம்ப்யூட்டர் கற்றுக் கொடுக்கறது, basic computer knowledge plus Tally, Excel, M S Excel office இதெல்லாமே சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த டிடிபி ஒர்க்கு, பிரிண்டிங் ஒர்க்கு எல்லாம் பிள்ளைங்க பார்க்குறாங்க. அது போக பார்ன் டு வின் வந்து மற்ற அதர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கேர் ஹோம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிக்க வைக்கிறது, ப்ளஸ் டிரைவிங் ஸ்கூல் கற்றுக் கொடுக்கறது, மற்ற அதர் ஆக்டிவிட்டி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க எல்லாம்.
இந்த டிரான்ஸ் கமிட்டி பீப்புளுக்கு.
ஆமாம், trans community people, டா transgender and intersex people and transmen, trans women எல்லாரும் சேர்த்து. அது மட்டும் இல்லை, ஏழை பிள்ளைகளுக்கும் செய்கிறோம். நான் கம்யூனிட்டியில் இருக்காங்களே, பப்ளிக்கில் இருக்கிற ஏழை குழந்தைகள் படிக்கிறதுக்கும் உதவி செய்கிறோம். ஏழை குழந்தைகள் படிப்புக்கு அவங்களுக்கான தொழிற்பயிற்சிகளும் வழங்குகிறோம். வெறும் டிரான்ஸ் கம்யூனிட்டிக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் சேர்த்து காமன் பீப்புளுக்கும் கொடுத்துட்ருக்கோம் ஒர்க்.
ஓ சூப்பர்மா, வாழ்த்துக்கள். அம்மா, இந்த விஷயம் உங்ககிட்ட மட்டும் தான் கேட்க முடியும். ஜமாத்னா என்ன? ஜமாத்துடைய ஸ்ட்ரக்சர் எங்க இருந்து உருவாச்சு? ஜமாத் என்ற வார்த்தை வந்து நாங்க முக்கிய முன்னாடியெல்லாம் கேள்விப்பட்டது வந்து ஒரு முஸ்லீம் அதிகமா யூஸ் பண்ணக்கூடிய ஒரு வார்த்தை தான் ஜமாத். அந்த ஜமாத் என்ற வார்த்தை நீங்க எப்பத்துல இருந்து பயன்படுத்த ஆரம்பிச்சீங்க? அதோட கொள்கைகள் என்னென்ன?
அதாவது ஜமாத்துங்கிற வேர்டு எனக்கு இப்போ ஃபிஃப்டி டூ ஏஜ் ஆகுது. ஆனால் வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு வயசுலேயே வந்துட்டேன். ஒரு பதினேழு முப்பத்தேழு வருஷமாக நான் இந்த வந்து டிரான்ஸ் கம்யூனிட்டிக்குள்ளே இருக்கேன். நான் வந்ததுக்கப்புறம் இந்த தொண்டு நிறுவன வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வருஷம் நார்மல் எல்லா டிரான்ஸ் கம்யூனிட்டி என்னென்ன வாழ்க்கையில் வாழ்வாங்களோ அதை தான் நானும் வாழ்ந்தேன். Begging trade, commercial sex trade, இந்த மாதிரி தான் என்னோடய லைஃப் போயிட்டு இருந்தது. சிறு வயது பயணம் அப்படி தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டாயிரத்துலேருந்து இந்த தொண்டு நிறுவன பணிகளுக்குள்ளே நுழையும் போது அப்போ வந்து நான் நிறைய ஆய்வுகள் பண்ணினேன். நம்மளை பற்றின விஷயங்கள், குறிப்புகள் எது எதெல்லாம் இருக்கும். என்னோடய தோழிகள் நிறையா இருக்காங்க, எழுத்தாளர்கள். நாமக்கல்லை சேர்ந்த எங்கள் ஊரை சேர்ந்த எழுத்தாளர் ரேவதி, அப்புறம் என்னுடைய சகோதரி பிரியா பாபுன்னு இருக்காங்க எழுத்தாளர். இவங்ககிட்டலாம் வந்து நிறைய விஷயங்கள்லாம் விவாதிப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த ஜமா ஸ்ட்ரக்சர் எங்கே இருந்து உருவானதுன்னு சொன்னால் சங்க காலத்துலேருந்தே இருக்குது.
ஓ, சங்க காலத்துல இருந்தே இருக்கு.
சங் சங்க காலத்துலேருந்தே இருக்குது. அதாவது சங்ககால இலக்கியங்கள்லேயே வந்து இது வந்து தெளிவாக என்னுடைய சகோதரி பிரியா பாபு நீங்கள் ஒரு இன்டர்வியூ நேர்காணல் பண்ணீங்கன்னா தெளிவாக அவங்க விளக்குவாங்க. சங்க காலங்கள்லேயே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த காலங்களில் ராஜாக்களுடைய மெய்காப்பாளர்களாக திருநங்கைகள் இருந்திருக்காங்க. முகலாயர்களுடைய காலங்கள்லேருந்து, அதாவது ராஜாக்கள் காலங்கள்லேருந்தே வந்து திருநங்கைகளுக்கு நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ரொம்ப ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. முகலாயர்களுடைய காலங்களே நிறைய ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. திருநங்கைகளுக்கு முதலிடம், முக்கியத்துவமான இடம் கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் உருவானது அந்த வேர்ட்லேருந்து உருவானது அந்த ஜமாத்துங்கிற வேர்டு. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கே அக்பர் பாதுஷாவாகட்டும், ஜஹாங்கீர் ஆகட்டும், அவுரங்கசீப் ஆகட்டும், எத்தனை முஸ்லீம் மன்னர்கள் நாட்டை ஆண்டாங்களோ அவங்க கிட்டலாம் திருநங்கைகள் மெய்காப்பாளர்களாக இருந்திருக்காங்க. அந்த புறத்தினுடைய மெய்காப்பாளர்கள், அந்த மன பேரரசனுடைய மெய்காப்பாளர்களாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி ரஜபுத்திர மகா ரஜபுத்திர மகாராஜாக்களாகட்டும், மற்றது நம்ம இந்தியாவில் இருக்கிற அனைத்து பெரிய பெரிய நம்மளுடைய பஞ்சாப் சீக்கிய அரசர்களாகட்டும், அத்தனை இடத்துலையுமே வந்து திருநங்கைகள் வேலை பார்த்துருக்காங்க. எல்லா இடங்களும் அதுக்கு நிறைய எவிடன்ஸ் இருக்குது, ஆதாரப்பூர்வமான எவிடன்ஸ்லாம் நிறைய இருக்குது. நம்ம நிறைய போய் பார்க்கலாம், கூகுள்லேயும் வெப்சைட்லேயும் பார்க்கலாம். நிறைய விஷயங்களை புத்தகங்கள் மூலமாக படிச்சு, நான் புத்தகங்கள் மூலமாக படித்து தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ அந்த ஜமாத்தில் அப்போ வந்து நிறைய திருநங்கைகள் அப்போ அந்த புற மெய்காப்பாளர்களாக இப்படியெல்லாம் இருந்ததுனால அப்படி அந்த ஜமாத் ஸ்ட்ரக்சர் திருநங்கைகளுக்கென்று ஒரு அமைப்பு முறை அப்போ தான் உருவாக்கப்பட்டிருக்கணும். இது என்னோட அசம்ஷன். ஆனால் ஆதாரப்பூர்வமான தகவல்கள்லாம் இன்னும் நம்ம தேடணும், நிறைய தேடிட்டு இருக்கோம். என்னோட ச ஆமாம் சகோதரி பிரியா பாபு நிறைய தேடல் பண்ணிட்டு இருக்காங்க.
வாழ்க்கையே ஒரு தேடல் தானே. சரிங்கம்மா, இப்ப இருக்க ஜமாத்துக்கும் அன்னைக்கு ஒரு ஜமாத் இருந்து நீங்க சொல்லும் பொழுதே தெரியும், தொன்று தொட்டு துவங்கப்பட்டதுதான் அந்த ஜமாத் என்ற ஒரு நாகரிகம். இன்னைக்கு அந்த ஜமாத் அதே போல சேவைகளை தான் செஞ்சிட்டு இருக்குதா? திருநங்கைகளுக்காக தான் அந்த ஜமாத் சிஸ்டம் இருக்கா? இல்ல இன்னைக்கு ஜமாத் எப்படி இருக்கு?
அதாவது ஜமாத் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது என்ன சொல்கிறதுனா, ஒரு வலுவான, ஒரு பந்தமான, ஒரு அன்பான, ஒரு அரவணைப்பான ஒரு கட்டமைப்பு ஜமாத் கட்டமைப்பு. சாதாரணமானது இல்லை அது. அந்த கட்டமைப்பு ஒரு தேன் கூடு மாதிரி. அதில் இருக்கிற அந்த தேனீக்கள், பெண் தேனீக்கள் அனைவரும் ஓடி ஓடி உழைக்கிற தேனீக்கள். அதில் இருக்கிற ராணி தேனி, அந்த நாயக் அப்படிங்கிறவங்க தான் அந்த ராணி தேனியாக நம்ம ஒப்பிடணும். அவங்க வந்து அந்த கூட்டை அழகாக பாதுகாத்து அந்த தேனை சேகரித்து வச்சு அந்த மற்ற தேனீக்களுக்கும் வந்து எந்த இடர்பாடுகளும் வராமல் பார்த்துக்கிற ஒரு கட்டமைப்பு, மிகப்பெரிய வலுவான கட்டமைப்பு அப்படி தான் நான் சொல்லுவேன். ஜமாத் ஸ்ட்ரக்சரில் வலுவான கட்டமைப்பு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி இவ்வளோ பேர் வந்து அந்த வலுவான கட்டமைப்புக்குள்ளே வந்து இருக்கணும்னு விரும்புகிறாங்க. அது வலுவான கட்டமைப்பு இல்லைன்னா வந்து எதுக்காக இவ்வளோ பேர் இருக்கணும்? இன்னொரு விஷயமும் நம்ம யோசிக்கணும். அதில் அந்த ஜமாத் ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஸ்ட்ரென்த்து, ஒரு அன்பின் பிணைப்பாக தான் அது இருக்குது. ஏன்னா இப்போ இன்றைக்கி இருக்கிற டிரான்ஸ் கம்யூனிட்டிக்கு வந்து அவங்க ஒரு நாள் வராங்க, வீட்டை விட்டு வெளியில் ஓடி வந்துடுறாங்க ரெண்டு மூணு நாளில். நான் டிரான்ஸ் ஆகணும்னு சொல்கிறாங்க அவங்க அப்பா அம்மா கிட்ட. பேரண்ட்ஸ் ஓகே, நீ டிரான்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, நாங்கள் உன்னை ஏற்றுக்கிறோன்றாங்க. இன்றைக்கி போயிடுறாங்க வீட்டுக்கு. அப்புறம் அங்கேருந்தே வந்து அவங்க என்ன வேலை செஞ்சாலும் அதை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை பேரண்ட்ஸுக்கு கூட இன்றைக்கி. சரிங்களா? இன்றைக்கி இப்படி தான் இருக்குது. அன்னைக்கு இப்போ ஒரு பத்து வருட காலங்களுக்கு முன்னால் பார்த்தோன்னா அந்த ஸ்ட்ரக்சர் இல்லை. ஒரு ரெண்டாயிரத்தி அஞ்சுக்கு பிஃபோர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் இல்லை.
ஒரு வீட்டை விட்டு ஓடி வந்துடுற ஒரு திருநங்கை, இளம் வயது சின்ன குட்டி திருநங்கைக்கு அந்த மூத்த திருநங்கைகள் ஆதரவு கரம், ஒரு நேசக்கரம் கொடுக்குற அமைப்பு தான் ஜமாத் கட்டமைப்பு. அந்த குரு அவங்க தான் அங்கே அம அடைக்கலம் தருவாங்க.
இந்த ஒதுக்கப்பட்ட ஒருவர் வீட்டிலிருந்து ஓடி ஒழுங்கி ஒடுங்கி கிடப்பவர்களை அரவணைக்கக்கூடிய ஒரு கரமாக இருந்ததுதான் ஜமாத் ஸ்ட்ரக்சர். நீங்க சொல்லும் பொழுதே ரொம்ப ஒரு இனிமையான ஒரு உதாரணம் சொன்னீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட்.
ஒரு தேனி கூடு சொல்லும் போது அது இனிமை, தேன் என்றால் இனிமைதான்.
ஆமாம், ஆ ஆமாம்.
அவ்வளோ அழகான ஒரு ஜமாத் ஸ்ட்ரக்சர்.
ஏன்னா அங்கே அப்பா அம்மா கிட்ட வந்து அடி உதை, அண்ணன் தம்பிங்க கிட்ட திட்டு, அக்கம் பக்கத்தார்கிட்ட ஏச்சும் பேச்சும், சமுதாயத்தினுடைய வெறுப்பு எல்லாமே இருக்கும்போது நம்மளை யாராவது ஏற்றுக்க மாட்டாங்களா
யாரும் அரவணைக்க மாட்டாங்களா?
ஏங்கிற கண்களில் நம்மளை மாதிரியே ஒரு ஜீவன் வந்து நமக்காக காத்திருக்கும் போது அது வந்து நம்மளை கட்டி அணைக்கும் போது அம்மான்னு நம்ம கட்டி அணைப்போம் இல்லையா, அது நமக்கு பார்த்து பார்த்து தலை பின்னி விடுவாங்க அவங்க, பார்த்து பார்த்து மேக்கப் பண்ணி விடுவாங்க, பார்த்து பார்த்து ட்ரெஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். இப்படி உருவானதான் ஜமாத் கட்டமைப்பு. இன்றைக்கு வந்து ஒரு சில பலவீனங்கள் இருக்கலாமோ தவிர ஜமாத் கட்டமைப்பு வந்து பலமற்றதாக நாம் சொல்லிட முடியாது. ரொம்ப பலமானது கூட, ரொம்ப பலமானது.
உண்மைதாம்மா அது. உங்க கமிட்மெண்ட் அந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் எடுத்துக்கிட்டாலே, இந்த திருநங்கைகள் எடுத்தாலே இந்த தேனி மாதிரி தான். ஒருத்தரை தொட்டாலே மொத்த தேனீகளும் ஒன்று கூடி அவர்களை எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இருக்கிறாங்க. ஆனா இந்த விஷயமும் உங்ககிட்ட கேட்டே ஆகணும். கடந்த ஒரு மாத காலமாக சென்னையே உலுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம்தான் திருநங்கைகளுக்கு மத்தியில் ஏற்பட்ட ஒரு மோதல். அது சென்னையே உலுக்கி நாற்பத்தி எட்டு நாட்கள் ஆய்ந்து இன்று ஓய்வு அடைந்துள்ளது. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எதனால இந்த பிரச்சனைக்கு காரணம் என்ன? இதுக்காக ஜமாத் என்ன நடவடிக்கை எடுத்தது? அதை கண்டிப்பா நீங்க தான் சொல்லி ஆகணும்.
அதாவது வந்து இதை வந்து நம்ம புரிதலின்மைன்னு சொல்லலாம். அதாவது இதற்கு வந்து கம்யூனிகேஷன் கேப் அப்படியும் எடுத்துக்கலாம், Gap of communication அப்படியும் சொல்லலாம், புரிதலின்மையும் சொல்லலாம்.
Gap of communication.
அதாவது வந்து அதில் வந்து மந்த்ரான்னு ஒரு பிள்ளை வந்து நிறையா வந்து தொடர்ந்து யூடியூப் நிறைய சேனல்ஸில் இன்டர்வியூ பண்ணியிருப்பாங்க, கொடுத்துருப்பாங்க. தன்னை வந்து ஆ ஓகே தெரியும், அது நீங்களும் நேர்காணல் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பா நானே நேர்காணல் செஞ்சிருக்கேன்.
அவங்க இன்டர் கொடுக்கும்போதெல்லாம் வந்து எனக்கு ஜமாத் வேண்டாம், எனக்கு தலைவிகள் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. ஏன் அவங்க வந்து தன்னோட பெண்கள் வேணாம், தன்னை நம்பி இருக்கிற பொண்ணுங்க வேணான்னு ஏன் அவங்க சொல்லலை? ஏன்னா அவங்க அந்த கட்டமைப்பில் அவங்களும் ஒரு தாய், புரியுதுங்களா? அவங்க அந்த தாய் தேனி, அவங்களும் ஒரு தாய் தேனி.
அந்த தாய் தேனியா இருக்காங்க.
அதனால் அவங்க வந்து மற்ற தேனீக்களை அரவணைக்கத்தான் முடியும். அதுங்களை வந்து விரட்ட அவங்களுக்கு சக்தி கிடையாது, அந்த நெஞ்சுக்கு சக்தி கிடையாது, அந்த அன்புக்கு சக்தி கிடையாது. ஆனால் வந்து அங்கே புரிதலின்மை, அதாவது ஜமாத் லீடர்ஸ்க்கும் திருநங்கை மக்களுக்கும் புரிதலின்மை, ஜமாத் தலைவிகள் அந்த நாயக்குகள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கும் அவங்களுக்கு இருக்கிற தகவல் கட்டாயி கட்டாயி போயிடுது. அவங்களுக்கு அதாவது ஒரு தகவல் முழுமையாக போய் சேர்றதில்லை மக்களுக்கு, திருநங்கை மக்களுக்கு. அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு போகிறதால என்ன ஆயிருக்குன்னா ஒன்றும் பண்ண முடியல அவங்களால.
என்ன செய்யறதுன்னு தெரியல. இவங்களுக்கு புரிதலின்மை, இவங்களோட விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கல, அவங்களோட விஷயத்தை இவங்க புரிஞ்சுக்கல. ரெண்டு பேருமே ஆரம்பத்திலேயே மனம் விட்டு இந்த பிரச்சனையுடைய துவக்கம் முதல் மூன்று நாள்லேயே ரெண்டு தரப்பினரும் மனம் விட்டு பேசியிருந்தாங்கன்னா இது நாற்பத்தெட்டு நாளில் போக வேண்டியதில்லை. நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே முடியக்கூடிய பிரச்சனை. போய் நேரடியாக என்ன மந்திரா, உனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத வந்து நேரடியாக தலைவிகளமாகவே போய் பேசியிருந்தாங்கன்னா அவளும் அவளோட தன்னோட பிரச்சனையை சொல்லியிருப்பா, இவங்களும் அதை கேட்டிருக்க முடியும். இவ்வளோ நாள் அதை இழுத்துட்டு போயிருக்காது. இதுதான் விஷயம், கம்யூனிகேஷன் கேப். இதுதான் வந்து ஜமாத் ஸ்ட்ரக்சருக்கும் மக்களுக்கும், அதாவது திருநங்கை மற்ற மக்களுக்கும் ஜமாத் ஸ்ட்ரக்சருக்கும் இருக்கிற விஷயம் இதுதான். எந்த ஒரு குறையுமே வந்து டைரெக்டாக மக்களோட குறையை அவங்க தான் தீர்க்கணும். ஏன்னா அம்மா இல்லையா, அவங்க தானே வந்து அதை தீர்த்து வைக்கணும். இதில் பூசி முழுப்புறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. பார்க்குறவங்களாம் நிறைய நினைக்கலாம், இந்த அம்மா என்ன இப்படி பேசுதுன்னு நினைக்கலாம். இதில் பூசி முழுப்புறதுக்கெல்லாம் எந்த ஒரு விஷயமும் இல்லை. புரிதல் குறைவு.
என்னென்ன கோரிக்கைகள் அந்த பஞ்சாயத்துல வைக்கப்பட்டது?
நிறைய விஷயங்கள் அந்த பொண்ணு சொல்லியிருக்கா. அதாவது குறிப்பாக
அதுல எதனா முக்கியமான விஷயங்களை இங்க குறிப்பிட முடியுமா?
அதாவது நிறைய படித்த இளம் திருநங்கைகள் வேலைக்கு போகணும், படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஜமாத் லீடர் ஷியூராக ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தாங்க. நாங்கள் படிக்க வைக்கிறோம், அவங்கள வேலைக்கு போகிறதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறோம் அப்படிங்கிறத அவங்க சொன்னாங்க. அடுத்ததாக வந்து ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் அப்படின்னு நீங்கள் கூட இன்டர்வியூ பண்ணும்போது விற்கிறாங்களா அப்படின்னு யாரோ ஒருத்தங்க கேட்டாங்க. நீங்கள் கேட்டிங்களா இல்லை வந்து நான் ஏதோ ஒரு யூடியூப் சேனல் நேர்காணலில் அது பார்த்துருக்கேன். பட் வந்து அதோட காஸ்ட் குறைஞ்சிருக்கு. அதுக்கான வில விவரத்தையும் நான் ஏன் சொல்கிறேன், ஏன் அந்த அறுபத்தஞ்சாயிரம் ஏன் அந்த ஐம்பத்தோராயிரம் வாங்குறாங்கங்கிற விவரத்தை அடுத்ததாக சொல்கிறேன். அதாவது வந்து என்னென்னா அந்த பணம் வந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் கூப்பிட்டு பணமாலை போடணும் இந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் இல்லை. வெறும் ஒரு திருவிழானா விருப்பம் இருந்தால் யாருக்கு வசதி இருக்கோ அவங்க எல்லாரையும் கூப்பிடலாம். வசதி இல்லாதவங்க அவங்க சிம்பிளாக அவங்க வீட்டுக்குள்ளே முடிச்சுக்கலாம், எளிமையாக பண்ணிக்கலாங்கிற மாதிரி நிறைய அவங்க புரிஞ்சுக்கிறவங்க தான்.
எளிமையா பண்ணிக்கலாம்.
நாயக்கங்க வந்து சென்னை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து நாயக்கங்களுமே புரிந்து கொள்ளக்கூடியவர்கள், நல்ல அறிவாளிகள், நல்ல அன்பானவர்கள் எல்லாரும். ஆனால் அவங்களுக்கு வந்து அதாவது மக்கள்கிட்ட வந்து மக்கள் டைரெக்டாக அவங்ககிட்ட பிரச்சனையை கொண்டு போய் வைக்கிறது இல்லை.
இந்த மாதிரி ஒரு திருநங்கை பண்றாங்க, இந்த மாதிரி பிரச்சனை நடக்குது, கடை திறப்பு விழால வந்து பிரச்சனை பண்றாங்க,
ம் ஆ இதெல்லாம் சொல்லணும், அவங்களுக்கு சொல்லணும். கடை திறப்பு விழாவில் பிரச்சனை பண்ணுறாங்க, வீடு பால் காய்ச்சல பிரச்சனை, கல்யாணம் பண்ணுற இடத்துல பிரச்சனை பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லணும்.
கல்யாண வீட்டுல பிரச்சனை நடக்கிறாங்க.
அதை நம்ம கொஞ்சம் கண் கொத்தி பாம்பாக பார்க்கணும்.
இல்ல நீங்க சொல்றது கரெக்ட் தாமா. இப்ப மக்களுக்கு இந்த இடத்துல புரிதல் கிடையாது இல்ல, யாரை போய் சந்திக்கணும், யார்கிட்ட சொல்லணும், யாருக்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்துட்டு போய் சொல்லணும். இப்ப நான் இருக்கேன், ஒரு சாமானிய மனிதன், நான் ஒரு ஜமாத் ஸ்ட்ரக்சர் என்னை பத்தி ஒரு லெவலுக்கு ஜமாத் ஸ்ட்ரக்சர் தெரியும். இந்த ஜமாத் ஸ்ட்ரக்சர்ல அந்த தலைமை வகிக்கக்கூடிய அந்த நாயக்கை நான் எப்படி தொடர்பு கொள்றது? ஒரு சாமானிய மனிதன்.
தாராளமாக எல்லா மாவட்டங்கள்லையுமே இப்போ வந்து எடுத்துக்க போனால் தமிழ்நாட்டில் சென்னையில் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அமைப்புகள் இருக்குது. திருநங்கைகளுக்காக வேலை செய்யக்கூடிய அமைப்புகள் இருக்காங்க.
தமிழ்நாட்டில் டிஸ்ட்ரிக்கு ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அங்கே வந்து ரெண்டு தலைவிகள் கம்பல்சரி, ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் ரெண்டு தலைவி இருப்பாங்க. இங்கே ஈஸியாக தொடர்பு கொள்ளலாம், எல்லா மீடியாக்களும் தொடர்பு கொள்ளலாம். அங்கே இருக்கிற லோக்கலில் இருக்கிற இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டால் நாமக்கல் நான் இருக்கிற உள்ள எடுத்துக்கிட்டால் டிஎஸ்டபிள்யூ கிட்டே எங்கிட்ட நம்பர் இருக்கும், சைல்டு வெல்த் ஹெல் கேர் ஆஃபீஸர்கிட்ட என்னோட நம்பர் இருக்கும், ஹாஸ்பிட்டல் டீன் கிட்ட என்னோட நம்பர் இருக்கும், எல்லாருக்கிட்டையும் பத்திரிகையாளர்கள்கிட்ட என்னோட நம்பர் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு தலைவி அம்மாவோட நம்பர் எல்லாருக்கிட்டையுமே இருக்கும். நான் உங்களை காண்டாக்ட் பண்ணி எந்த ஒரு இடம், அதாவது வந்து அங்கெல்லாம் வந்து சின்ன ஒரு ஒரு கிராமம், ஒரு ஊர் அது. நம்ம அது மாதிரி எங்கள் இப்போ என் நாமக்கலோட கம்பேர் பண்ணும்போது சென்னை ஐம்பது மடங்கு பெருசு. இப்போ அங்கே நடக்கிற கிரைசஸ் நான் உடனே அட்ரஸ் பண்ணிடுவேன், உடனே அதுக்கான தீர்வும் உடனே கிடச்சிரும். இது ரொம்ப பெரிய ஊர் இல்லையா, நிறைய மக்கள் தொகை கொண்ட ஊர். அதனால் இங்கே நடக்கிற ஒரு ஒரு கிரைசஸும் ரொம்ப கவனமாக பார்க்கப்படுது. அதனால் மக்கள் தங்களோட செயல்பாடுகளை கொஞ்சம் மாற்றிக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து நம்மளோட சமுதாயத்துக்கு இப்போ நல்ல பேர் கிடச்சிட்ருக்கு. அந்த பேரை வந்து நமக்கு எடுத்துக்க கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இந்த இந்த சம்பவங்கள் நடக்குது, இதே டைமில் ப்ளஸ் டூவில் ரெண்டு மாணவிகள் தேர்வாகிறாங்க. அதே டைமில் பாருங்கள், நம்ம செங்கல்பட்டு அச்சிரப்பாக்கம் டோல்கிட்ட ஒரு திருநங்கை வந்து ஒரு பச்சிளம் குழந்தையை காப்பாற்றுறாங்க. ஃபாஸ்ட்டு அது
கண்டிப்பா. அதை தொடர்ந்து இன்னொரு செங்கல்பட்டுக்கிட்டே ஒரு ஆசிரியரா இருந்த ஒரு திருநங்கை அவர்கள் பாடம் எடுத்த மாணவர்கள் வந்து எல்லாருமே நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றிருக்காங்க.
தேர்ச்சி பெற வைக்கிறாங்க. ஒரு ஒரு நெகட்டிவ் நடக்கும்போது மூணு பாசிட்டிவ் நடக்கத்தான் செய்யுது. ஆனால் நம்ம மக்கள் எதை நோக்கி ட்ராவல் பண்ணுவாங்கன்னா, பொதுமக்களோட பறவைக்கு அந்த நெகட்டிவ் வந்து அவங்க மனசில் நிறைய நிற்க ஆரம்பிச்சிடும். பாசிட்டிவான விஷயங்களை வந்து மறந்துடுவாங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், அதாவது வந்து நீங்கள் கேட்கலாம், அந்த இன்டர்வியூவில் கேட்டிருந்தீங்க, அவங்க மந்த்ரா ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது வந்து அந்த ஆங்கர் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து இது பண்ணுறவங்க, வழி நடத்திட்டு போகிறவங்க கேட்குறாங்க, ஒரு லட்சத்தி பதினஞ்சாயிரம் கொடுத்து விலைக்கு வாங்குறாங்களா, ஐம்பதாயிரம் கொடுத்து விலைக்கு வாங்குறாங்களா, இவ்வளோ பணம் வாங்குறாங்களா, அவ்வளோ பணம் வாங்குறாங்களா? நான் மறுக்கலை. நான் ஒரு கேள்வி உங்ககிட்ட கேட்குறேன், உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் எத்தனை குழந்தைங்க?
ரெண்டு பிள்ளைகள்.
நீங்கள் உங்கள் அப்பா அம்மா பேரில் சொத்து இருக்கா?
நான் இரண்டாவது பையன். இருக்கு.
இருக்கு. அது யாருக்கு தருவாங்க?
ரெண்டு பசங்களுக்கும் தருவாங்க.
தருவாங்க. உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் சோறு போடலன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க.
அப்புறம் இன்னைக்கு கவர்மெண்டோட ரூல் அப்படி இருக்குது, கவர்மெண்ட்டோட ரூல்ஸே இருக்குது. பெற்றோர்கள் வந்து தங்களோட சொத்துக்களை தங்களோட பிள்ளைகள் பேரில் எழுதி வச்சுட்டா அந்த குழந்தைகள் சோறு போடலைன்னா அந்த சொத்தை பறிமுதல் செய்ய மாவட்ட ஆட்சியருக்கு அதிகாரம் இருக்குது. ஏன் அந்த பெற்றோர்களை கவனிக்கலைன்னு சொல்லிட்டு, புரியுதுங்களா? அவங்களோட உழைப்பை அந்த பெற்றோர்கள் குழந்தையிலிருந்து அந்த குழந்தையை பாதுகாத்து வளர்த்து படிக்க வச்சு அதுக்கு பெரிய மனுஷனாகி, பொண்ணாக இருந்தால் பெரிய மனுஷியாக்கி, பையனாக இருந்தால் பெரிய மனுஷனாக்கி, அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி அவனோட பேர பிள்ளைகளை வளர்த்து எல்லா கடமைகளையும் செஞ்சுட்டு வர பெற்றோர்களுக்கு இன்றைக்கி சாப்பாட்டுக்கு வழி இல்லை. அவங்க ஒரு குடும்ப ஸ்ட்ரக்சர் ஒரு ஒரு அமைஞ்ச உடனே அந்த பெற்றோர்கள் கண்டும் காணாமல் விடப்படுறாங்க. இன்னும் எத்தனையோ பெற்றோர்கள் விடப்படுறாங்க. அதில் பாதி பேர் முதியோர் காப்பகத்தில் போகிறாங்க, பாதி பேர் மன உளைச்சலில் செத்து போயிடுறாங்க.
அவர்களுக்கான நீதி தீர்வு எதுவும் இல்லை. அவங்க உழைப்பை அந்த ஆணோ பெண்ணோ சுரண்டி வாழ்ந்துடுறாங்க. ஆனால் வெளியே உலகத்துக்கு வயசாயிடுச்சு இறந்துட்டாங்க, வயசாயிடுச்சு முதியோர் காப்பகத்தில் விட்டுடுறாங்க அப்படிங்கிற பேச்சு தான் வருது. நாங்கள் ஜமாத் நாயக்குங்க, ஒரு திருநங்கை தாய் தகப்பனால் விரட்டப்பட்டு துரத்தப்பட்டு சமுதாயம் புறக்கணிக்கப்பட்டு அடித்து உதச்சி துரத்தி விட்டுறாங்க. அது வீதிக்கு வந்துடுது. அந்த பிள்ளைய நாங்கள் அரவணைக்கிறோம். நாங்கள் அரவணைச்சு அதுக்கு வந்து சாப்பாடு கொடுத்து, உணவு கொடுத்து, உடை கொடுத்து, பாதுகாப்பான இடம் கொடுத்து, தங்க கொடுத்து அத்தனையும் கொடுக்குறோம். எங்களோட உழைப்பை இன்வெஸ்ட் பண்ணுறோம். நீ இருக்க ஆறு மாதம் ஒரு வருஷம் இருக்க, சம்பாதிச்சு கொடுக்குற, ஆப்ரேஷன் பண்ணிக்கிற, ஆப்ரேஷன் பண்ணிட்டு கொஞ்சம் அழகாயிடுற, நயன்தாரா மாதிரி ஆயிடுற, கொஞ்சம் அழகாக ஸ்டைலாக ஆயிடுற, உடனே வந்து நான் அப்படி போகணும் இப்படி போகணும் அப்படின்ட்டு நீ போயிடுற. யாராவது ஒரு ஆண் பின்னால் ஓடிடுற, இல்லைன்னா அடுத்தவங்க யாராவது சொல்லி கொடுத்தாங்கன்னா அவங்க பின்னால் ஓடிடுற. அப்போது என்னுடைய உழைப்புக்கு என்ன மதிப்பு இருக்குது? கவர்மெண்ட் ஒரு பெற்றோர்களை வந்து குழந்தைகள் வந்து நிராதரவாக விட்டுட்டா அவங்கள பனிஷ் பண்ணுற கவர்மெண்ட், எங்களுக்கு அந்த மாதிரி பனிஷ் பண்ணுற ரூல் இருக்கா? அப்போ நாங்கள் ஏன் அந்த அறுபத்தஞ்சாயிரம் அந்த எங்களோட மனித உரிமையை, எங்களோட உரிமையை உழைப்பை சுரண்டிட்டு போன ஒரு நபர்கிட்ட இருந்து ஏன் ஒரு அறுபத்தஞ்சாயிரம், ஏன் ஒரு ஐம்பத்தோராயிரம், ஏன் ஒரு லட்ச ரூபாய் கேட்கக்கூடாது? இவங்க எங்கள் கூட இருப்பாங்க, எங்களை பார்த்துக்குவாங்க, எங்களுக்கு சாப்பாடு தருவாங்க, வயசான காலத்தில் எங்களை கண்ணும் கருத்துமாக பார்த்துக்குவாங்கன்னு நினச்சி தானே உனக்கு அடைக்கலம் கொடுத்தோம். ஏன் அந்த ஆப்ரேஷன் பண்ணி அந்த நாற்பது நாள் படுத்திருக்கும் போது அது வரைய சீலு அந்த நாத்தோ எல்லாத்தோடு நாங்கள் வந்து சகிச்சுக்கிட்டு எந்த மாஸ்க்கும் போடாமல் தொடச்சி கழுவி எடுத்து குளிப்பாட்டி தான் பெத்த குழந்தைய ஒரு தாய் எப்படி பார்த்துக்குவாளோ, ஆறு மாதத்துக்கு எப்படி பார்த்துக்குவாளோ அந்த மாதிரி உன்னை பார்த்து பார்த்து இதுதான் திங்கணும், முட்டை திங்கக்கூடாது, சிக்கன் திங்கக்கூடாது, சூடானது சாப்பிடக்கூடாது, இப்படி சூப்பு தான் குடிக்கணும், இப்படி தண்ணி நிறையா குடிக்கணும், பனை வெல்லத்தில் வந்து கருப்பட்டி காப்பி குடிக்கணும், இப்படி பார்த்து பார்த்து உன்னை வளர்க்குறமே ஏன் நாங்கள் வாங்கக்கூடாது? எங்கள் உழைப்பை நீ சுரண்டிட்டு போயிடுவ, நாங்கள் வந்து அதை வாங்கக்கூடாதா? அப்போ அது பேர் விற்பனையா? என்னோட கேள்விகள் இது. அப்போ வந்து ஒரு பொதுமக்களில் ஒரு அப்பா அம்மாவா அனாதை இல்லத்துலையோ முதியோர் இல்லத்துலையோ விட்டுட்டா கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, கலெக்டர் கூப்பிட்டு அந்த சொத்துக்களையே பறிமுதல் பண்ணி அந்த பெற்றோர்கள்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. அப்போ நாங்கள் எங்களோட உழைப்பு இவ்வளோ ஒரு வருடம் ரெண்டு வருட உழைப்பை வந்து அவங்க மேலே போட்டிருக்கிறோமே, அதை எங்களுக்கு திருப்பி தருவாங்களா? எந்த கவர்மெண்ட் திருப்பி தரும்? எந்த கலெக்டர் திருப்பி தருவாங்க? இவங்க சொல்கிறத மட்டும் மீடியாக்கள் வந்து பயங்கரமாக பிரபலம் பண்ணுறாங்களே. அப்போ எங்களோட உழைப்புக்கு என்னதான் மரியாதை இருக்குது? எங்களோட உரிமையை எங்களோட உழைப்பை சுரண்டக்கூடிய இவங்களை என்ன சொல்கிறது? யங்ஸ்டரை இன்னைக்கு வந்து நிறைய சோசியல் மீடியா வந்துருச்சு, எதை வேணாலும் பேசலாம், எப்படி வேணாலும் பேசலாம்னு இல்லை. அப்போ எங்களோட உழைப்பை சுரண்டக்கூடியவங்க ஆரம்பத்தில் வந்து எங்களோட தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பில் இதில் காஸ்ட் வந்து ஜாஸ்தியாக தான் இருந்தது. நாங்கள் எல்லாம் தான் நிர்வாகிகள்லாம் சேர்ந்து பேசி தான் நாங்கள் அதை குறைச்சோம், ஐம்பத்தி ஓராயிரமாக மாற்றணும். ஏன்னா எங்களோட உழைப்பு நாங்கள் வந்து அதுக்காக நாற்பது நாள் வந்து ஸ்பின் பண்ணுறோம், தூங்க மாட்டோம்.
நீங்க போட்ட ஒரு அந்த எஃபெக்ட்.
எஃபெக்ட். நீ அழகாக பொம்பளை மாதிரி ஆயிடுற, ஹீரோயினியாக ஆயிடுற, மாடலிங்க்கு போயிடுற, உடனே ஆறு மாதத்தில் ஒரு பையனை லவ் பண்ணி அவங்களோட தனி கொடுத்தன ஓடிடுற. என்னோட ரைட்ஸு என்னோட உரிமைன்னு உரிமை பேசுகிற. என்ன வரும்போது நீ அந்த உரிமையை பேசணும்.
ஓ, இந்த மாதிரி உழைச்சிட்டு விட்டுட்டு போறவங்க கிட்ட மட்டும் தான் அந்த மாதிரி பணங்கள் வாங்கப்படுது.
ஆமாம், நீ விட்டுட்டு ஏன் போகிற? இப்போ என்னோட மகள்கள் இருக்காங்க, எல்லாருமே நிறைய பேர் ஆக்டிவிஸ்ட். என்னோட ஒரு பொண்ணு ஸ்வேதா பான் டு
இல்ல, அதை பத்தி தான் கேட்டே ஆகணும். நீங்க ஒரு பொதுநலவாதியா இருக்கலாம், சுயநலவாதி இல்லாம உங்க கூட இருக்க உங்களோட பிள்ளைகளும் அதே மாதிரி இருக்காங்க. அது எப்படி?
பான் டு வின்ல என்னோட மகள் ஸ்வேதா, அவங்க ஒரு அமைப்பினுடைய நிறுவனர், டைரக்டராக இருக்காங்க. என்னுடைய ஒரு மகள் சுவிட்சர்லாந்தில் இருக்கா, லிவிங் ஸ்மைல் வித்யா. இன்னொரு மகள் தூத்துக்குடியில் இருக்கா, அவங்க அந்த ஊர் நாயக்கு. அவங்க டிடிஎஃப்எஸ்ன்னு சொல்லிட்டு ஹெச்ஐவி பாசிட்டிவ் மக்களுக்கான ஒரு அமைப்பை வச்சு நடத்துகிறா. இன்னொரு மகள் இருக்கிறா, பொன்னி அஞ்சலின்னு ரெட்டை குழந்தைங்க, அபிநய நிறுத்தையாளியான ஒரு பள்ளியை வச்சுருக்காங்க. இன்னொரு மகள் இருக்கிறா கார்த்திக் பிரியா, அவங்க வந்து இதில் இருக்காங்க, நம்ம சாரி முத் முத்தூர் பக்கத்தில் வெள்ளக்கோவிலில் இருக்காங்க. அவங்க பெரிய டாக்டர். அதாவது வந்து யோகாவில் வேதாத்ரி மகரிஷியோட சென்டரில் வந்து அவங்க பெரிய ஒரு டாக்டரேட் வாங்கின ஒரு டீச்சர். அவங்க யோகா டீச்சர், மிகப்பெரிய யோகா டீச்சர் நிறைய இருக்காங்க. கோயம்புத்தூர் சைடு எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. அதேமாதிரி என்னோட மகள் கிரேசி பானும் ஒரு பெரிய சமூக செயற்பாட்டாளர், நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. நாங்கள் ஏன்னா அது சுதந்திரம், அவங்க என்ன பார்த்துக்கலன்னு சொல்ல முடியாது. பட் வந்து அவங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்சதுன்னா உடனே அடுத்த நிமிஷம் எல்லாருமே அசம்பிள் சைமல் டென்னிஸில் நாமக்கல்ல இருப்பாங்க. அம்மாவை பார்க்கணும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு உடனே கிளம்பி வருவாங்க. ஸோ அது ஏன்னா நான் என்ன வேலையை கற்றுக்கிட்டனோ அந்த வேலையை என்னோடய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்துருக்கேன். என் பிள்ளைகள் அதை என்னை விட பல மடங்கு வேகமாக செய்கிறாங்க. அது எனக்கு பெருமையான விஷயமே. நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்போ என்ன மாதிரி எத்தனை
கண்டிப்பா இந்த இடத்துல வந்து திருவள்ளுவர் சொன்ன அந்த குறள் தான் வந்து பதிவு பண்ண வேண்டிய விஷயமா இருக்கு.
ஆ
தான் மகனை வந்து சான்றோர் என கேட்ட தாய் அப்படின்ற மாதிரி ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு.
ஈன்ற பெரு பொழுது பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
இப்ப சான்றோர் என கேட்ட தாய்.
எனக்கு வந்து அது ஒரு சந்தோஷம். என்ன பிள்ளைகளை பெறலை, இந்த பிள்ளைகள் தான் என்னோட பிள்ளைங்க. என்னோட ஜமாத் கட்டமைப்புக்குள்ளே, என்னோட தேன் கூட்டுக்குள்ளே இருக்கிற தேனீக்கள் அவங்க. ஒரு ராணி தேனியா, ஒரு தாய் தேனியா நான் இவங்களை வந்து அன்போடு பார்க்குறேன். இவங்களுக்காக இனிமையான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கேன். இவங்க செய்கிற அந்த ஒர்க்கெல்லாம் நான் சந்தோஷப்படுறேன். நான் என்னெல்லாம் நான் விரும்பினோ அதெல்லாம் அவங்களுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. படிக்க வைக்கிறாங்க, வேலைக்கு போகிறாங்க, உரிமைகளுக்காக வழக்கு தொடர்றாங்க மற்றும் பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு துறையில் சாதிக்கிறாங்க. அப்போ வந்து அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதை நான் பெருமையாக தான் நான் நினைக்கிறேன். ஒரு திருநங்கை ஒரு ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா பிச்சை கேட்டு தன்னுடைய மகள் நல்லா இருக்கணும்னு சொல்லி அவளுக்கு பால் ஊற்றி சடங்கு செஞ்சு அவளுக்கு ஆப்ரேஷன் பண்ணி அவளை நாற்பது நாள் கண்ணும் கருத்துமாக பாதுகாத்து அதுக்கப்புறமும் ஒரு வருஷம் வந்து எந்த ஒரு ஆம்பளையும் அவள் பார்க்காம இருக்கணும், அவளுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு பாதுகாக்கிற ஒரு தாய் திடீர்னு அவளை நிராதரவாக தவிக்க விட்டுட்டு போகும்போது அட்லீஸ்ட் இந்த பணமாவது அவளுக்கு உதவட்டுமே அப்படிங்கிறதான் இந்த சிஸ்டம். ஜமாத் கட்டமைப்பில் வந்ததான் இந்த சிஸ்டம். இதை தான் அவங்க சேல்னு சொல்கிறாங்க. தயவு செஞ்சு மீடியாக்கள் வந்து தங்களோட பேச்சுக்களை வந்து திருத்தி கொள்ளணும். அதனால் வந்து அது இதே இப்போ நீங்கள் நினைக்கலாம், இப்போ மந்த்ராவும் வந்து அந்த கட்டமைப்பில் தான் இருக்காங்க, ஒரு தாயாக இருக்காங்க இல்லையா?
கண்டிப்பா.
அவங்க மகளுக்கு ஒரு நல்ல தாயாக இருக்க போய் தானே இவ்வளோ பெரிய இஷ்யூ நடக்கும்போது கூட மந்த்ராவோட பிள்ளைகள் மந்த்ராவோடயே இருக்காங்க. இப்போ புரியுதுங்களா? அதனால வந்து எல்லா தாய்களும் பர்ஃபெக்டாக இருக்காங்கன்னு இல்லை, சிலருக்கு ஏமாற்றம், விரக்தி, வெறுப்பு, அதனால கொஞ்சம் கோபமாக இருப்பாங்க, கொஞ்சம் அக்ரஸிவாக நடந்துக்குவாங்க, அவ்வளோதானே தவிர மற்றபடி ஜமாத் நாயக்குகள் எல்லாரும் இனிமையானவங்க தான். அவங்களை உட்கார வச்சு நம்ம பேசுனா புரிஞ்சுக்குவாங்க.
கண்டிப்பா.
அந்த புரிஞ்சுக்கக்கூடிய எண்ணம் உள்ள ஆட்கள் தான் அந்த தலைமை பதவிக்கு வர முடியும். நான் புரிஞ்சுக்கவே மாட்டேன், நான் எடுக்கிறதா முடிவுங்கிறவங்க அந்த தலைமை பதவிக்கு அழகானவர்கள் அல்ல. மொத்தத்தில் எல்லா நாயக்கர்களுமே நம்ம தமிழ்நாடாகட்டும், தென்னிந்திய திருநங்கையர் கூட்டமைப்பாகட்டும், சென்னை ஆகட்டும், இந்துஸ்தான் ஆகட்டும், எல்லாருக்குமே அந்த புரிதல் அதிகம் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு வந்து மக்களோட நேரம் செலவிடுவது ரொம்ப குறைவு. ஆனால் வந்து இப்போ இந்த பிரச்சனைக்கு பிறகு மக்களோடு நிறைய நேரம் செலவிட்டு இதை சரி பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாம்மா, கண்டிப்பா.
ஜமாத் கட்டமைப்பு எவ்வளோ வலு.
ஜமாத் கட்டமைப்பு என்றதுக்கு ஒரு ரொம்ப ஒரு பிரீஃபான ஒரு விளக்கமே கொடுத்துட்டீங்க.
அரசியலில் இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. பிக்ஷா முக்த் பாரத்னா பிச்சையிலிருந்து மக்களை விடுதலை செய்தல். பிகினிங்ல கலைஞர் ஐயா பண்ண வேலைகளெல்லாம் இப்போ தான் தொடங்குறாங்க. புரியுதா உங்களுக்கு? லெஸ்பியன், கே, பைசெக்சுவல் அவங்க வந்து எங்களுக்கு எதிரிகள் கிடையாது. நான் அவங்களோட பிரச்சனைகள் வேறு, எங்களோட பிரச்சனைகள் வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய நடிகரை பற்றியெல்லாம் சொல்கிறாங்க, these he's கேன்றாங்க. ஒரு கவர்மெண்ட் காலேஜில் ஒரு ஃபிஃப்டி ஃபோர் இயர்ஸ் வரைக்கும் ப்ரொஃபஸராக இருந்திருக்காங்க. மேரேஜ் ஆகிடுச்சு அவங்களுக்கு, ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. அந்த அம்மா ஐம்பத்தஞ்சு வயசில் வந்து தன்னை ஒரு டிரான்ஸாக ஃபீல் பண்ணுறாங்களாம்.